Hi, welcome to SanjayaysuNature. நீங்கள் இன்னும் வீட்டிலையே செய்யக்கூடிய கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் இருக்கக்கூடிய சோப்புகளை பயன்படுத்தாத இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக பாருங்கள். இதில் உள்ள பெனிஃபிட் எல்லாம் நான் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். கோல்டு ப்ராசஸ் சோப்புனால் என்ன? அதாவது melt and pour soap, cold process soap, இந்த மாதிரி ரெண்டு வந்து நம்ம கமர்ஷியலாக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மெல்ட் அண்ட் பூர் சோப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பேஸை வந்து உருக்கி அதுக்கு நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கணுமோ அதை சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஆர்கானிக்காக செய்யக்கூடிய சோப்பு தான். இருந்தாலும் இதை விட பெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் செய்யக்கூடிய சோப்பு தான். அது என்ன பண்ணுவோன்னா, நம்ம பேஸ்லேருந்தே எல்லாமே நம்மளாக யூஸ் பண்ணி செய்வோம். மெல்ட் அண்ட் பூர் சோப்பில் வந்து ஏற்கனவே ஒரு பேஸ் வச்சுருப்பாங்க. அதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கிறது நமக்கு தெரியாது. மார்க்கெட்டில் இருக்கிறத வாங்கி நம்ம வந்து இயற்கையாக செய்யக்கூடிய சோப்பு செய்கிறோம் அப்படின்ட்டு அந்த மார்க்கெட்டில் அந்த பேஸ் வாங்கி நம்ம இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி செய்வோம். ஆனால் அந்த கோல்டு ப்ராசஸ் சோப்பில் அப்படி இல்லை. ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறங்கிறது நமக்கு தெரியும். அதில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. ஆயில்ஸில் வந்து என்னென்ன ஆயில்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதை கெட்டி ஆகிறதுக்கு என்னென்ன பொருள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்கின்னுக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், அது என்ன ஃப்ளேவர் நமக்கு வேணும் அப்படிங்கிறத எல்லாமே நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு சார்கோல் சோப் வேணும்னா நான் சார்கோல் சோப் செஞ்சு யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி குப்பைமேனி சோப் வேணும்னா அந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் செய்யக்கூடிய சோப்பை கற்றுக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்ருக்கவங்க subscribe பண்ணுங்கள். இது என்னன்னா ஹார்ட் ஆயில், சாஃப்ட் ஆயில்ஸ்னு ரெண்டு ஆயில்ஸ் இருக்குது. ஹார்ட் ஆயில்ஸ்னால் ரூம் டெம்ப்ரேச்சரில் அந்த ஆயில் வந்து கெட்டியாகக்கூடியது வந்து ஹார்ட் ஆயில்ஸ். இதே ரூம் டெம்ச்ச டெம்ப்ரேச்சரில் அப்படியே லிக்யூடாக இருந்துச்சுன்னா அது சாஃப்ட் ஆயில். இப்போ நீங்கள் கோகோனட் ஆயில்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கெட்டி ஆகும். பாம் ஆயில் வச்சுருந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா கெட்டி ஆகும். அதெல்லாம் ஹார்ட் ஆயில்ஸ். இப்போ சன்ஃப்ளவர் ஆயிலு, அடுத்தது என்ன, கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், அதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வாங்கினோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் சாஃப்ட் ஆயில்ஸ். வெறும் ஹார்ட் ஆயில்ஸ் வச்சே நம்ம சோப்பு செய்யக்குள்ள நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லாமே ட்ரை பண்ணி விட்டுரும். அந்த ஸ்கின்னு வந்து சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெறும் கோகனட் ஆயில் யூஸ் பண்ணக்குள்ளே ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணிவிடும். அப்போ அப்போ வந்து இன்னும் வறட்சி ஆகும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி சாஃப்ட் ஆயில்ஸ் ஆட் பண்ணி செய்யக்குள்ள ஸ்கின் வறட்சியும் ஆகாது, சாஃப்டாகவும் இருக்கும், உங்கள் ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு ஆயில்ஸ் வந்து கட்டாயம் நம்ம கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் செய்யக்கூடிய சோப்பில் யூஸ் பண்ணுவோம், ஹார்ட் ஆயில், சாஃப்ட் ஆயில்ஸ். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம சோப் வந்து பாராக தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த பாராக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன அந்த பொருள் சேர்க்கணுன்னா காஸ்டிக் சோடா அப்படின்னு ஒன்று சேர்ப்போம். இது என்ஏஓஹெச்ன்னு சொல்லலாம், சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லலாம். இது வந்து கெமிக்கல் தான். இதை வந்து நம்ம டிஎம் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி அதை நல்லா ஆறுனா வாட்டி நம்ம ஆயில்ஸோடு சேரக்குள்ள ஒரு சஃபானிகேஷன் நடக்குது. அந்த நடக்கக்குள்ள அது நமக்கு அந்த பாராக கன்வெர்ட் ஆகும். இதில் வந்து நாற்பத்தி அஞ்சு நாள் நம்ம க்யூரிங்கில் வைக்கக்குள்ள ஃபுல்லாக நமக்கு நேச்சுரலாக மாறும். கெமிக்கல் தான் இது. வந்து என்ன பண்ணுன்னா காற்றுல கரையிற தன்மை இதுக்கு இருக்குது. அதோடைய பவரெல்லாம் நம்ம நாற்பத்தஞ்சு நாள் க்யூரிங்கில் வைக்கக்குள்ள ஃபுல்லாக நேச்சுரலாக மாறி நமக்கு அது கிடைக்கும். அதுக்கு தான் அந்த நியூட்ரலாக மாறுறதுக்கு தான் நம்ம அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வைக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்றுனா என்ன பொருள் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஆயில்ஸ் எடுத்தாச்சு, பேஸுக்கு என்ன வேணுமோ அதையும் எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன ஃப்ளேவர், இப்போ குப்பை மேனி அப்படின்னா அதை நம்ம வந்து பவுடராகவும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம ஆயிலில் வந்து மிக்ஸ் பண்ணியும் எடுத்துக்கலாம். நைட்டே அந்த நீங்கள் எந்த ஆயில் எடுக்கிறீங்களோ அதில் குப்பை மேனி பவுடரை போட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பவுடராக கூட நூறு கிராமுக்கு ரெண்டு கிராம் மூணு கிராம் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் நீங்கள் முடி பச்சையாகவும் அரைச்சி போடலாம். நீங்கள் பச்சையாக அரைச்சி போட்டிங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு அந்த காஸ்டிக் சோடா வந்து அந்த நீங்கள் அரைச்ச அந்த லிக்விடை ஃப்ரீசரில் வச்சு கெட்டி ஆக்கி காஸ்டிக் சோடாவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கரைக்கக்குள்ள அதோடைய தன்மை இழக்காது. வெறும் லிக்விடாகவே நீங்கள் வச்சு நீங்கள் காஸ்டிக் சோடாவை போட்டிங்கன்னா அது ஸ்பாயில் ஆகிடும். ஏன்னா ஹீட்டு ஓவராக இருக்கும் அந்த காஸ்டிக் சோடா கரைக்கக்குள்ள. அதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு கூலிங்காக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள அதோடைய தன்மை அப்படியே இருக்கும். அதுக்காக நம்ம இதில் ஈஸி மெத்தட்னு பார்த்தீங்கன்னா பவுடராக எடுத்துக்கிறது. இல்லை நம்ம வந்து சோப் ரெடி பண்ணணும்னா முன்னாடி நாளே ப்ரிப்பேர் பண்ணி இருக்கணும், ஃப்ரீசரில் வச்சு காஸ்டிக் சோடாலாம் கரைக்கிறதுக்கு. உடனே செய்யணுன்னா பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் எசென்சியல் ஆயில், உங்கள் ஸ்கின் ஆயிலியாக இருக்குது அப்படின்னா டீ ட்ரீ எசென்சியல் ஆயில், இல்லை எனக்கு வந்து நல்ல மணமாக இருக்கணும் அப்படின்னா லாவெண்டரு ஃப்ராக்ரன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சோப்பில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு எம்எல்லேருந்து மூணு எம்எல் வரைக்கும் நீங்கள் எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம கலக்கி இந்த மாதிரி எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து ஊற்றி ஒரு டுவெல் ஹவர்ஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் அதை எடுக்கக்குள்ள அது நமக்கு பாராக வந்துடும். அந்த வந்த பாரை நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் க்யூரிங்கில் வைக்கக்குள்ள நேச்சுரலாக இருக்கும். இது நான் சொல்லக்குள்ள உங்களுக்கு இது புரியாத மாதிரி இருக்கும். என்னுடைய சேனலில் இந்த மாதிரி வீடியோ நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்புறம் எதனால நம்ம cold process soap method use பண்ணணும் அப்படின்னா, இப்போது நம்ம கடையில் வாங்குகிற சோப்புகளில் என்ன பண்ணுன்னா நல்லா நுரை வரும், சீக்கிரம் கரையாது, கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு இருபத்தஞ்சி நாள் இல்லை ஒரு இருபது நாள் ஆகும். இதே நம்ம கோல்டு ப்ராசஸ் சோப் என்ன பண்ணுன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம ஆயில்ஸ் வச்சு தானே செய்கிறோம், அப்போ சீக்கிரம் கரைஞ்சிரும். அதனால இது நல்ல சோப் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சீக்கிரம் கரையிறனால தான் இது நல்ல சோப். சீக்கிரம் கரையாது இருக்கக்குள்ள அப்போ அந்த கெட்டியாக மாறுறதுக்கு என்னென்ன அதில் ஆட் பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அப்புறம் நம்ம உடம்புல இருக்க வேர்வை துவாலங்கள் வழியாக அந்த மெழுகு வேக்ஸ் அப்படின்னு ஏ சேர்க்குறாங்க. அது என்ன பண்ணுன்னா நாளடைவில் நம்மளோட அந்த ரோமங்களில் இருக்கக்கூடிய அந்த கேப்பில் போய் படிஞ்சிரும். இப்போ படியக்குள்ள உங்களுக்கு அந்த வேர்வை வர்ற வந்து சுரப்பியை கட்டுப்படுத்திடும், உங்களுக்கு வேர்வை அதிகமாக வராது. இதே நீங்கள் நேச்சுரலாக செய்யக்கூடிய சோப்பு யூஸ் பண்ணக்குள்ள அது போய் அடைக்காது. ஏன்னா நம்ம ஆயில்ஸில் தானே செய்கிறோம், அதனால உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நம்ம உடம்புல இருக்க வேர்வைகள் வெளியே வந்தால் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். வரல அப்படின்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இல்லை. அப்படி வேர்வை வரணும், எந்த அளவுக்கு வேர்வை வருகிறதோ அப்போ தான் வந்து நம்ம உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இது தெரிஞ்சுக்கிட்ட வாட்டி நம்ம வந்து இந்த மாதிரி சோப்பை யூஸ் பண்ணக்குள்ள இன்னும் வளரும் காலத்தில் அந்த குழந்தைங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நல்லா வளருவாங்க. வெறும் சாப்பாட்டில் மட்டும் நம்ம குழந்தைங்களுக்கு ஹைஜீனிக்காக கொடுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மேலே யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.